Hi friends, welcome to learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நாற்பத்தெட்டு அலுவலக உதவியாளர் உட்பட நூறு காலி பணிகள் கொண்ட மாபெரும் பிரம்மாண்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகே, இப்போ வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன குவாலிஃபிகேஷன், என்ன போஸ்ட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் அண்ட் கணிப்பொறியாளர், அடுத்தது இரவு காவலர், மசால்ஜி, துப்புரவு பணியாளர் மற்றும் நகல் எடுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு ஏழு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் நூறு காலி பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் அப்படின்ற பதவிக்கான மொத்த காலி பணிகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணினி இயக்குபவர் அதுக்கு வந்து ஏழு காலி பணிகளும், அடுத்தது நகல் எடுப்பாளர் அதுக்கு பதிமூணு காலி பணிகளும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் இரண்டு காலிப்படங்களும், இரவு காவலர் பத்து காலிப்படங்களும், மசால்ஜி பதினஞ்சு காலிப்படங்களும், துப்புரவு பணியாளர் மொத்தம் ஆறு காலிப்படங்களும் மொத்தமாக வந்து கொடுத்துருக்காங்க. நூறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அலுவலக உதவியாளர் வந்து பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் பதவியை பொறுத்து நாற்பத்தெட்டு வேகன்சிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இன சுழற்சி எண் வந்து கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி இது வந்து கொடுத்து இன சுழற்சியும் கொடுத்தாங்க, இன சுழற்சி எண் வந்து கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி அப்படின்றது ஒன்றும் இல்லை, இந்த நாற்பத்தெட்டு காலி பணிகளை எந்தெந்த கம்யூனிட்டி யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கெலாம் முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு போஸ்ட்டோ, முன்னுரிமை இல்லாதவங்களுக்கு ஒரு போஸ்ட்டோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து இன சுழற்சி முறைகள். ஸோ அடுத்த பார்க்கக்கூடிய பதவியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கனி பொறியாளர். கனி பொறியாளரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து ஏழு காலி படங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இன சுழற்சி குறியீடு மற்றும் இன சுழற்சி முறைகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த பதவியின் பேர் வந்து நகல் எடுப்பாளர், மொத்தம் பதிமூணு காலி படங்கள். ஸோ இதுக்கு இன சுழற்சி முறைகள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த பக்கத்தோட பதவியின் பேர் வந்து ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இரவு காவலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ மொத்தம் வந்து டென் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த பார்க்கக்கூடிய பதவியின் பேர் மசால்ஜி. மசால்ஜியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு. அண்ட் கடைசியாக பார்க்கக்கூடிய பதவியின் பேர் துப்புரவு பணியாளர் ஏழு சாரி ஆறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட்டை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். ஸோ குவாலிஃபிகேஷனை பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு மினிமம் கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி ஓகே, மினிமம் குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிப்படி கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அன்றைய தேதிப்படி உங்களுக்கு வந்து மினிமம் வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஸோ மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் எஸ்சிஏ எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் மினிமம் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசும், எம்பிசி டிசிக்கு அண்ட் பிசிக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசும், ஓசிக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசும் அதிகபட்சம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்தது இரவு காவலர் மசால்ஜி துப்புரவு பணியாளருக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா இது எழு தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். ஸோ இதுக்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் எஸ்சிஏ எஸ்சி எஸ்டி முப்பத்தஞ்சும், எம்பிசி டிசி பிசிக்கு முப்பத்தி ரெண்டும், ஓசிக்கு வந்து முப்பது வயசு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கணிப்பொறியாளர் பணிக்கான கல்வி தகுதி நீங்கள் பிசிஏ, அதை வந்து பிசிஏ பிஎஸ்சி இல்லைன்னா ஆறு எனி டிகிரி படிச்சிருந்தா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். போத் வந்து typewriting English and English Tamil and English வந்து டைப்ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு மினிமம் வயது வரம்பு அதே தான். அடுத்த பார்க்கக்கூடிய பதவி பதவி பார்த்தீங்கன்னா நகல் எடுப்பாளருக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். So three years experience இந்த ஃபோட்டோஷாப் செக்டர், அதை வந்து நகல் எடுத்தல் தொழிலில் மூன்று வருடம் அனுபவம் இருக்கணும். ஸோ த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ டென்த் வந்து குவாலிஃபிகேஷன். ஸோ அடுத்து இதுக்கும் வயது வரம்பு அதே வயது வரம்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது டிரைவர் போஸ்ட்டு ஓட்டுநர் பணிக்கான கல்வி தகுதி பார்த்தோம்னா டென்த்து ஸ்டாண்டர்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது இல்லாமல் வேலிட் டிரைவர் லைசன்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கணும். இதுக்கும் வயது வரம்பு அதே தான் கொடுத்துருக்காங்க. கணிப்பொறியாளர் பணிக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரம் வரையும் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அண்டு புதிய ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் அறுபத்தையாயிரம். அதாவது வந்து நகல் எடுப்பாளருக்கான புதிய ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா பதினாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம். அண்டு ஓட்டுநர் பணிக்கு பத்தொம்பதாயிரத்துலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம். அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசால்ஜி துப்புரவு பணியாளருக்கான ஊதியம் அப்படின்னு பார்த்தோன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து அப்போ ஐம்பதனாயிரம் வரும் பெர் மந்த் வந்து சேலரி கொடுக்குறாங்க. விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி இந்த மாதம் முப்பதாம் தேதி. அதுக்குள்ளே நம்ம போஸ்ட் மூலயமா அப்ளை அப்ளை பண்ணணும். ஸோ வீடியோ முழுசாக பார்க்காமலே எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அது மீறி உங்களுக்கு நான் சொல்லாததை மீறி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. அந்த கேள்விகளுக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ விண்ணப்ப படிவம் இதை ஜஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அது ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோ மேலே சைன் போட்டுக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணுற எல்லா ஃபார்ம்லேயும் self addressed self addressed means உங்களோட சைனு தான், அதை போட்டுக்கோங்க. அண்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் ஏதோ அதை எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பெயர் என்ன, தகப்பனார் இல்லைனா கணவர் பெயர், நிலையான அட்ரஸ்ஸு, ஏன்னா அட்ரஸில் தான் உங்களுக்கு வந்து கால் லெட்டர் அனுப்புவாங்க. அடுத்தது வயது மற்றும் பிறந்த தேதி, கல்வி தகுதி என்ன, கூடுதல் கல்வி தகுதி இருக்கா அதை கொடுத்துக்கோங்க. வேலைவாய்ப்பு, அதே வேலைவாய்ப்புலேருந்து முன்னுரிமை பெற்றவர்னா ஸோ அதுக்கான விவரம் அதுக்கான சான்றிதழ் கொடுக்கணும். ஸோ அடுத்தது என்ன கம்யூனிட்டி, பிசி எம்பிசி டிஎன்சி அதை கொடுத்துக்கோங்க. ஸோ தேசிய இனம் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அதுக்கான டீட்டெயில் கொடுத்துக்கோங்க, அதுக்கான சர்டிஃபிகேட்டு. ஸோ தற்போதைய பணி என்ன, இப்போக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஸோ தற்போதைய பணிபுரியும் இடம் என்ன, தற்போதைய ஊதியம் எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு உங்கள் மேலே கேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது இல்லைன்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் கடைசியில் வந்து உங்கள் சைனை போட்டு என்ன நாள் என்ன இடம் அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க விண்ணப்ப படிவத்தில் ஒன்று முதல்ல பதினஞ்சு காலங்களும் ஸோ நிரப்பப்பட்டு இருக்கணும். ஸோ ஆம் இல்லை என்ன, ஆம் இல்லை ஆமாம் இல்லை அப்படிங்கிறதாவது நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணியிருக்கணும். எதுவுமே வந்து விட்டுறக்கூடாது. எந்த ஒரு இடத்தையுமே நீங்கள் பதினஞ்சு கேட்டிருக்க பதினஞ்சுக்கும் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிடணும். அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நாள் என்ன இடம் அப்படிங்கிறத எழுதிட்டு உங்கள் சைனை போட்டு ஸோ எல்லா ஃபார்மையும் செல்ஃப் அட்ரஸோடு போட்டு அதோட அட்டாச் பண்ணி ஒரு என்வலப் கவரையும் உள்ளே போட்டு கொடுத்துருக்க அட்ரஸ்ஸு, அது என்ன அட்ரஸ்ன்னு நான் சொல்கிறேன்.
அட்ரஸ் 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 வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள், முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருவள்ளூர் மாவட்டம் அப்படின்ற இந்த அட்ரஸுக்கு இந்த மாதம் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிக்குள்ளே நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாக அனுப்பணும். ஸ்பீட் போஸ்ட்லையோ இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்லையோ எதில் வேணால் நீங்கள் அனுப்பலாம். கால தாமதமாக வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். எக்காரணத்தை மட்டும் ஒரிஜினலை நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுக்கு முன்னுரிமை வேணும்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுக்கணும். அண்ட் இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஆனால் இன்டர்வியூ மூலயமா செலெக்ஷன் பண்ணுறாங்க. மேலும் எதனா தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோக்குள்ள பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஃபர்தராக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அவருக்கு இந்த வேலை பற்றி யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவு மூலயமா நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.